அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்றைக்கி நம்ம இடத்துல வந்து விளைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காய் வெரைட்டிஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மருத்துவ குணமாகவும் இருக்குது, நம்ம உணவுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், அவரைக்காய். அவரைக்காயிலே இவ்வளோ பெருசு இருக்கா அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம், ஒரு சிலர் பார்த்துருக்க கூட மாட்டீங்க இந்த காயை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பட்டா அவரைன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், அதே போல் அங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், தூணில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு இங்கே பாருங்கள். எவ்வளோ பெரிய காய், காய் அரை அடி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடியாக வரும். இதெல்லாம் ஒரு அடியாக வரும் காய். அதான் கொத்து கொத்தாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உணவுக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, நார்மலாக எப்படி ஒரு அவரைக்காயை வந்து நம்ம நார்மலாக கிடைக்கிற சந்தைகளில் நம்ம வீடுகளில் விளைவிக்கக்கூடிய வீட்டவரை, கோழி அவரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவரைக்காயை வந்து நம்ம நார்மலாக எப்படி பொடி பொடியாக நார் உரிச்சிட்டு நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றோமோ, கூட்டு வச்சு சாப்பிட்றோமோ, அதே போல் இந்த அவரைக்காயை வந்து நீங்கள் சாப்பிட முடியாது. காய் பிஞ்சு காயை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். முத்தின காய் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா முத்தி போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பொரியலுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா பித்தம் அதிகமாகிடும். ஸோ மயக்கத்தை உண்டு பண்ணி விட்டுரும், வாந்தி உண்டு பண்ணி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய இது இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இது வந்து இதுவுமே கொஞ்சம் பெருசு தான். ஏன்னா காய் வந்து ரொம்ப பெருசாக போயிடக்கூடாது. இங்கே இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி காய் ரொம்ப சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, பிஞ்சு காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் உணவுக்கு பயன்படுத்திக்கலாம். பட் மருத்துவ ரீதியாக என்ன ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெரிய காயாக இருக்குது இல்லைங்களா, இது காஞ்சதுக்கப்புறம் உள்ளே வந்து விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து நம்ம பிட்டவியல் பண்ணணும். நம்ம பாலில் வேக வச்சு எடுத்து காய வச்சுட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுடரை வந்து நம்ம ஆண்மை விருத்திலே, அதாவது தாது விருத்திலேயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய கூட்டு மருந்துகளை வந்து நம்ம இதை போட்டு பயன்படுத்தலாம். நரம்பு தளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு மூலிகையாக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம் தாது விருத்தி லேகியத்துக்கு. ஏன்னா அது வந்து பழைய நூல்களில் எல்லாமே நான் அந்த ஓலைச்சுவடி முறைகள், கைப்பிரதி முறைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பட்டை அவரை பற்றி நான் படிச்சிருக்கேன். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கொடி வகை. இந்த தம்பட்டை அவரை வந்து பார்த்திங்கன்னா கொடி வகை, செடி வகையிலையுமே இருக்குது. தம்பட்டை அவரையிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொடி வகை தம்பட்டை. ஸோ இதை வந்து ஆண்களுக்கு தாது விருத்தி லேகியத்துக்கு பயன்படுத்துறதுக்கு ஸோ பயன்படுத்தலாம். ஸோ இது போன்ற இன்னும் எவ்வளவோ மூலிகைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்காக வந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். ஸோ மேலும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல மூலிகை பதிவாக நான் வந்து பதிவு செய்கிறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிய வேணும் அப்படிங்கிற ஒரு மூலிகை இருந்தால் கூட நீங்கள் கமெண்டில் கொடுங்க. அந்த மூலிகை சார்ந்த விஷயங்களை வந்து நான் தேடி பதிவு செய்கிறேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.